பூங்காவனம் செய்ய போகிறோம்ட்டாங்க.
ம்
அப்புறம் பிளாஸ்டிக் கம்பெனி ஆரம்பிக்க போகிறோம்ட்டாங்க.
ம்
கடைசியில் பார்த்தா கழிவு நீர் தொட்டியை கொண்டாந்து கொட்டிட்டாங்க.
ம் ம்
கொட்டி மிஷினை நாங்கள் உரமாக்குறோம்ட்டாங்க.
ஆ
அப்புறம் நாங்கள் யாரும் கேட்க முடியல, சரியா வீடும் இல்லை.
ம்
இப்போ அடிக்கடி வீடு பூரா இடம் வாங்கி போட்டவங்க வீடு கட்டத்தானே செய்வாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இதோட நிப்பாட்டாமையே இப்போ பெருசாக கட்டி வர்றாங்க.
இப்போ இது வரை எக்ஸ்டெண்ட் வேறு பண்ணுறாங்க இங்கிட்டு.
எக்ஸ்ட்ரா பண்ணவும் தானே இப்போ நாங்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் இங்கிட்டு
இல்லைண்ணா, இது எல்லாமே நகராட்சி இதுக்குள்ளதான் வருது.
எல்லாமே நகராட்சியோட சேர்ந்தது தான்.
அது மட்டும்தான் கிராமம். நாங்க இருக்கிறது தான் சின்ன வடகரை
இது
நாங்கள் தான்
கிராமத்துல வந்து இது எல்லாமே
நகராட்சியில் வருது, அதான் ஊராட்சி.
நாங்கள் தான் ஒன்று.
நகராட்சி. அது இதுவுமே இது இது
ஓ
இது நகரத்தோட
நகராட்சியோட இடம் தான்.
ஆ
அந்த வீடுகள் மட்டுமே சின்ன வடகரை கிராமம் இந்த மாதிரி இதுல.
அதான் அதான் ஊராட்சி. அது ஊராட்சி, இது நகராட்சி.
ம் ஆமா.
அவங்களோட இடம். ஆனால் இது வடகரையை சேர்ந்தது தான், சின்ன வடகரையை
இங்க
ஆ, சின்ன
சேர்ந்தது.
இங்க
ஊராட்சி அதிகாரி சொன்னார்.
ஆமாம் ஆமாம், இது சின்ன வடகரையை
இடத்த வாங்கி அந்த கழிவுகளை கொட்டுறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இங்க இடத்த வாங்கி
இது இந்த இடத்துல
சேர்ந்தது தான்.
ஆஹ் ஊராட்சி ஒன்றியத்துல நகராட்சி இடம்
இருக்கிறனால அதை கொண்டு போய் கட்டுறாங்க.
இது வந்து நகரம் வந்து அங்கிட்டு தான்.
வாங்கி கொட்டுது,
நம்ம நாங்கள் ஒன்றியதான் இது வந்து.
ஓ சரி.
இதில் வந்து இப்படி கொட்டுறா.
வடகரை பஞ்சாயத்துக்கு உட்பட்டது.
இதை மட்டும் இப்போ ஆரம்பத்தில் எப்படின்டா பூங்காவனம் கட்டுறோன்னு சொன்னாங்க.
பைப் வர வருது.
எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது.
ஆ
பார்த்தா கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு இது வேலை பெண்களுக்கு வேலை கொடுக்க போகிறேன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பார்த்துட்டு போவோம். சரி வேலை கொடுக்க போகிறாங்கன்னு நாங்கள் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாம் செய்வோம் நாங்கள் இது பூங்காவனம் கேட்க போகிறோம்ட்டாங்க.
ம்
அப்புறம் பார்த்தா கழிவுநீர் வண்டியாக வந்து வந்து கொட்டுது.
அப்போ உங்கள்கிட்ட வந்து தகவல் சொ உங்கள்கிட்ட
அதுக்கும் கேட்டோம், இது எதுக்கு கொண்டு வரேன்னு.
இது ஆரம்பத்தில் கட்டையிலே கேட்டோம் நாங்கள். நான் வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு இந்த வீடு இங்கே தான் இருக்கு வீடு.
பக்கத்துல தான் இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ நான் என்ன கேட்குறேன், உங்ககிட்ட இங்கே வரும்போது வந்து கழிவு நீர் வரும்னு சொல்லலை.
கழிவு நீர் வருதுன்னு சொல்லவே கிடையாது கிடையாது.
கேட்கல, யார்ட்டையுமே கேட்கவும் இல்ல.
ஆனால் நாங்கள் வந்து பரு பிள்ளைய சின்ன பிள்ளை இருக்குங்க கூட்டிகிட்டு வந்து வர்றதுங்கிட்டு பூங்காவனம் செய்ய போகிறோம்ட்டாங்க.
ம் ம்
அப்புறம் பிளாஸ்டிக் கம்பெனி ஆரம்பிக்க போகிறோம்ட்டாங்க.
ம்
கடைசியில் பார்த்தா கழிவு நீர் தொட்டியை கொண்டாந்து கொட்டிட்டாங்க.
ம் ம்
கொட்டி மிஷினை நாங்கள் உரமாக்குறோம்ட்டாங்க.
ஆ
அப்புறம் நாங்கள் யாரும் கேட்க முடியல, சரியா வீடும் இல்லை.
ம்
இப்போ அடிக்கடி வீடு பூரா இடம் வாங்கி போட்டவங்க வீடு கட்டத்தானே செய்வாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இதோட நிப்பாட்டாமையே இப்போ பெருசாக கட்டி வர்றாங்க.
இப்போ இது வரை எக்ஸ்டெண்ட் வேறு பண்ணுறாங்க இங்கிட்டு.
எக்ஸ்ட்ரா பண்ணவும் தானே இப்போ நாங்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இதோட விட்டுட்டாலும் பரவாயில்ல, ரொம்ப தொலைக்கு இப்போ பாதிப்பாகுது.
ம் இப்போ நீங்கள் உங்களோட கோரிக்கை என்னன்னா அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது, இதோட நாள் விட்டு கிடையாம எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது. சித்தப்பட்டு கிராமம் பூராம இங்கே தான் வருது தண்ணி.
இதையும் எடுத்துடணும், இது தண்ணி இறைச்சி வருது, இதையும் எடுத்துடணும்.
திருப்பரங்குன்றத்துல இருந்து கூட இங்கிட்டு வருது தண்ணி.
அதாவது கழிவு நீர்.
ஆ கழிவு நீர். ஒரு சின்ன பிள்ளைய கூட ஒரு அடிக்கடி நைட்டும் பகல் கழிவு நீர் வண்டி வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அதாவது இப்போ நான் என்ன கேள்வி கேட்குறேன், நீங்கள் வந்து இங்கே குடியிருப்பாக இருக்கும் பட்சத்தில் வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த நகராட்சி நிர்வாகம் வந்து வந்து உங்களை வந்து சொன்னது பூங்காவனம் அமைக்க போகிறோம்னு சொன்னாங்க.
ஆமாம், வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா பூங்காவனம் சொல்கிறோம் தான் சொன்னாங்க.
பூங்காவனம் கட்ட போறேன்னாங்க.
அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் கழிவு.
அப்புறம் பிளாஸ்டிக் கம்பெனி ஆரம்பிக்க ஆரம்பிக்க போகிறோம்னாங்க.
ஆ
ஆரம்பத்தில் பிளாஸ்டிக் கம்பெனி தான் ஆரம்பிக்க போகிறேன்னாங்க.
ஆ
அது ஆளுகளை வந்து கேட்போம்மா நாங்கள் வேலை வைக்கையில் இந்த மாதிரி உங்களுக்கு கம்பெனி வைக்க போகிறோம்னாங்க.
ம் ஆ
கடைசியில் பார்த்தா இதை கொண்டாந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ ஒற்றை கோரிக்கை வந்து கிட்டத்தட்ட எத்தனை குடும்பம் இருப்பீங்க?
இங்கே நிறையா இருக்கோம் நாங்கள், நிறையா பேர் இருக்கோம்
இல்லை, அதான் எத்தனை குடும்பம் இருப்பீங்க?
இருக்கோம். ஏன் ஏ ரெண்டாயிரம் தான் இருக்குமா? கூடவே இருக்கும்.
அப்போ ஒரு மூவாயிரம் குடும்பம் இருப்பிய.
ஆ இருப்போம்.
அப்போ பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இருப்பீங்களா?
எல்லாம் இருப்போம் இருப்போம்.
இருப்பிய. இந்த கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு
ஒரு ஊரே இருக்கோம் நாங்கள். சின்ன வடகரை கிராமம் ஃபுல்லாமே இருக்கோம் நாங்கள்.
சரி, நான் என்ன கேட்குறேன், இந்த இந்த கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு இந்த சவத்துக்கும் உங்களுக்கு வந்துன்னு ஒரு ஒரு பத்து இருபது அடி இருக்கும்.
ஆ அவ்வளவுதான். ரெண்டு அடி இப்போ விடலாம், ரெண்டு அடி கூட இருக்காது.
ரெண்டு அடி.
இப்போ விடலாம்.
ஆ
கிட்ட தானே அந்த இருக்குது. இந்த இன்ஜினியர் வீட்டில் அந்த இருக்கு பாருங்க, வீடை பாருங்க. அதில் ரெண்டு குழந்தை இருக்குங்க.
ஆமாம், அந்த சுவர்
பிள்ளை குழந்தை இருக்கு. அந்த காம்பவுண்ட் சுவரை ஒட்டி தான் இருக்கு வீடு.
அப்போனா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடி ரெண்டு அடி தான்
ஆ எங்க அந்த பிள்ளை வீடு? எங்க அந்த பிள்ளை? எங்க பிரியா? வாங்க பிரியா வீடு, அந்த வீடு
இதுதான்.
பிரியா
அது என்னங்க, அது பூரா பிளாட்டு, பூரா வீடு வாசம் வர்றது தான்.
இன்ஜினியர் வீடு அது. இத்தனைக்கு இன்ஜினியரு.
அது பக்கத்துல இதை கொண்டு வந்து போட்டுக்கிட்டு பூங்கான்னு
ஆ
இப்போ
சொல்லிட்டு
சரி, நான் என்ன கேள்வி கேட்குறேன், இது சம்பந்தமாக வந்து இது வந்து முற்றிலும் வந்து மக்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்குது. கழிவு நீர் கலப்பதில் வந்து உங்களுடைய குடியிருப்பு பகுதியில் நிலத்தடி நீரோட அதை கலக்கிறதுனால கூடனால பெரிய அளவுக்கு வந்து தண்ணி கழிவு நீர் நம்ம நிலத்தடி நீர் ஒன்றா கலக்கிறதுனால, அதான் போரில் கலக்கிறனால இதனோட பெரும் பாதிப்பாக இருக்குது உங்களுக்கு.
அது
இது சம்பந்தமாக வந்து நீங்கள் என்ன நீ எடுத்த நடவடிக்கை என்ன? நீங்கள்
எப்படின்னா
நகராட்சியில மனு கொடுத்துருக்கோம்,
நாங்க வந்து நகராட்சியில போய் பெட்டிஷன் கொடுத்தோம்,
ஆ
கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கோம்,
யாருமே வாங்கல.
ஆ
நாங்க போயிட்டு போயிட்டு ரிட்டர்ன் ரிட்டர்ன் வந்துட்டோம்.
ஆ எதுவுமே
வா எதுவுமே
என்னண்டா அதை கேட்கவே மாட்றாங்க, யாருமே வர மாட்றாங்க.
நகராட்சியில இருந்து
நகராட்சிட்டு கொடுத்திய பெட்டிஷனு
ஆமா
மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு கொடுத்துருக்கோம்.
கொடுத்திய, அடுத்து தாலுகா ஆஃபீஸ் கொடுத்தீங்களா?
எல்லாத்துக்குமே கொடுத்து வச்சிருக்கோம். காலநிலை மாற்றம் அதுக்காக ஆமா கொடுத்துருக்காங்க, கொடுத்துருக்காங்க.
மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்தீங்களா? கொடுத்தீங்களா?
எல்லாமே போய் தான் வந்திருக்கு.
கொடுத்துருக்கு.
ம்
இது சம்பந்தமா வந்து ஏற்கனவே உள்ள வந்து அதிமுக பிரமுகர் வந்து பார்த்தாரா?
ஆமா வந்தாரு, ஆர் பி
வந்தார்ல, வந்தார்.
அந்த அவர் வந்து என்ன சொன்னாரு?
உதயகுமார் வந்தாரு.
அவரு அவர் வந்து என்ன சொன்னாரு, அதுல வேலை பார்க்காதீங்க, அன்னைக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க,
திறந்து வச்சதே அவங்க தானே.
இல்ல இதை இதை திறந்து வச்சது அவர் தான்.
வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா நிப்பாட்டுங்கன்ட்டு போனாரு.
ஒரு நிமிஷம், இதை திறந்தது அவர் தான்.
ஆ
திருமங்கலம் டோல்கேட் திறந்து வச்சது அவர் தான்.
ஆ
புரியுதா உங்களுக்கு? அதைத்தான் சொல்லல.
திருப்பரங்குன்றம், கப்பலூர் எல்லா தண்ணியும் இங்கதான் வருதான்.
இப்ப என்னன்னா அன்னைக்கு வேலையை நிப்பாட்டுங்கன்ட்டு போனவர் அவர் தான். அது திறந்து இதனால திறந்து வச்சுட்டு போனவர் அதை நிப்பாட்டுங்கன்ட்டு போயிட்டாரு.
ஆ ஆ ஆ
சரி நிப்பாட்டுவாங்கன்னு பார்த்தா அதுக்கும் சொன்னபடி கேட்க மாட்டேன்றாங்க.
நாளே நாள்ல திரும்ப வந்து வேலை பார்க்க
இப்போ நான் என்ன கேட்குறேன், அதாவது தொட்டில ஆட்டுறது குழந்தை கிள்ளி விடுறாரா?
ஆ அப்படித்தான்
பண்ணி பண்ணி விட்டுட்டு இருக்காரு.
அதை நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த இந்த கழிவு நீர் கழிவு நீர் நிலையத்தை
நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க. அது வேலை பார்க்கல,
சொல்லிட்டு போனதுல இருந்து வண்டியும் வரல, அந்த வேலையும் பார்க்கல.
வண்டி வரல, வேலையும் பார்க்கல.
இப்ப எங்க வேலை
வந்துச்சுல, வண்டி வந்துச்சுல,
ம்
கெடுது, நீங்க எங்கன்னா
வந்துச்சு.
வண்டி வந்தாலும் மறியல்
பாத்துக்கோங்க, நாங்க வேலை ஆரம்பிப்போம்.
ம்
பண்றது ரவிகளா உறங்காம உட்காந்து மறியல் பண்ற வேலை தான். நைட்டுக்கு உறங்குறதே கிடையாது மக்களுக்கு ஃபுல்லா.
ஓ நீங்க ஆனா ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாம இருக்கீங்க, அதானே?
ஆமா ஆமா
ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாம ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசிட்டு பண்ணிட்டு இருப்பீங்க.
ஆமா. இங்கிட்டு பத்து பேர் இருக்காங்க, அங்கிட்டு பத்து பேர் இருக்காங்க. யாரைத்தான் நம்பி நம்ம இறங்குறது களத்துல?
யாரைத்தான் நம்புறங்க இருக்கு அப்படிங்கிறீங்க.
ஆ
சரி, இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்றேன், ஒரு உறுதி சொல்றேன், நம்ம நல்லா கேட்டுக்கோங்க. நாம் தமிழர் கட்சி வந்து இதை கையில் எடுக்குது.
ம்
நாம் தமிழர் கட்சி கை கையில் எடுத்து உங்களோட கோரிக்கைங்கிறது கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்தை விரிவாக்கம் பண்ணக்கூடாது, அதானே?
ஆமா ஆமா.
இருந்து இன்னொரு பிரச்சனை என்னன்னா, விரிவாக்கம் பண்ணாம இருந்தா சந்தோஷம்ன்றீங்க.
இதோட நாள் விட்டு போனா இருக்கு இருக்கு.
இல்ல
இல்ல நிரந்தரமா எடுக்கணும், எடுத்துறணும்,
வண்டி நிறைய வருது.
அதான் கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன், ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஒரே ஒரு நிமிஷம்.
எடுத்துறணும். எடுக்கலைன்னா மண்ணு
அதாவது விரிவாக்கம் ரெண்டையும்
க்ளோஸ் பண்ணணும்.
இந்த கம்பி சக்தி
எடுக்கணும்,
எடுத்துறணும்.
வந்துருச்சு.
என்ன இது விதிமுறை இல்லாம இருக்குனே.
சரிங்களா? ஆ
ஐநூறு மீட்டருக்கு அங்கிட்டு தான் இது இருக்கணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு.
அப்படியே உள்ள வாங்க.
ஸ்வச் பாரத்ல இது ஒரு ரூல்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ சரிங்களா? இப்போ புரியுதா உங்களுக்கு? இல்லை நீங்கள் வந்து நான் உங்கள்கிட்ட சார்ட்ட பேசிக்கிறேன், இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிறேன், நான் இப்போ நான் ஒன்று இல்லை சரி அது புரியுது எனக்கு.
ஏன்னா அவரை கொஞ்சம் டார்கெட் பண்றாங்க.
நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன்னா ஒரே ஒரு விஷயம்தான். இப்போ இதை முழுக்க முழுக்க வந்து உங்கள் கருத்து வந்து விரிவாக்க வேணான்றீங்க, ஆனால் மக்கள் சேர்ந்து வந்து டோட்டலாக இதை எடுக்கணுன்றீங்க, இதானே?
ஆமா, எடுக்கணும், எடுத்துடணும், எடுத்துடணும், எடுக்கணும்.
அப்போ இதானே எடுக்கணும். உறுதியா உங்க கோரிக்கையை நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா கையில் எடுத்து,
இதை எடுத்துட்டு மக்களுக்கு ஏதாவது தொழில கொண்டு வரட்டும், இல்லைன்னா பூங்கா கொண்டு வரட்டும், இல்லைன்னா ஸ்கூல் கொண்டு வரட்டும், ஏதாவது கொண்டு வரட்டும்.
ஆரம்பமே அதைத்தான் நான் சொன்னாங்க.
நாங்க எடுக்கானது இதுக்குள்ள வேற ஏதாவது கொண்டு வரட்டும். இதை மாற்ற பண்ணி கொடுக்கட்டும்.
இது மக்கள் இல்லாத குடியிருப்பு பகுதியில் கொடுப்ப சொல்றிய.
ஆ, ஏன் காடு கிடக்கு, அங்கிட்டெல்லாம் கொண்டு கொட்டலாம்ல.
இதை இது இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க இருங்க அம்மா, ஒரே ஒரு நிமிஷம்.
ஆ,
சுத்திகரிப்பு நிலையம், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கிறது அரசாங்கத்துக்கு முக்கியமான ஒண்ணு.
ஆமா,
நல்லா கேட்டுங்க, அரசாங்கத்துக்கு இல்ல, நம்முடைய கழிவுகளை தான் அவங்க கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துல கொட்டுவாங்க கொள்ளுவாங்க. அப்போ அது சுத்திகரிப்பு நிலையம் வந்து வைக்கிறது வந்து உண்மையிலே வந்து சால சிறந்த ஒரு விஷயம் தான். ஆனா அது எங்க இருக்கக்கூடாது, குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அதான் நம்ம கோரிக்கை.
ஆமா,
இதை நீங்க வந்து நாங்க வேணாம்னு சொல்லல, அரசாங்கத்துக்கு நாங்க வேணாம்னு சொல்லல, மாற்று இடத்துல கொண்டு போய் வை. அதைத்தானே சூர்யா, இதானே?
ஆளுங்க மக்களுக்கு இல்லாத இடத்துல கொண்டு வைங்க.
ஆஹ் இதைத்தான் பதிவு நம்ம செய்யணும்.
ஆ,
புரியுதா உங்களுக்கு? மாற்று இடத்துல கொண்டு போய் இதை போய் வை. சுத்திகரிப்பு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அவசியமான ஒன்றுதான். இதைத்தான் நம்ம வேணும்னு நம்ம போராடிக்கிட்டு கொண்டுட்டு இருக்கோம். ஆனா ரெண்டாயிரம் மூவாயிரம் மக்கள் கூடியிருக்கக்கூடிய இடத்துல, மொத்தம் பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூடியிருக்கக்கூடிய இடத்துல இந்த இடத்த வைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். உறுதியா நாம் தமிழர் கட்சி களங்கண்டு இந்த இடத்த மாத்தும். அதுல மாற்றுக்கிறதுல உங்களுக்கு உறுதியா சொல்றோம். நீங்க ஒருங்கிணைஞ்சு எங்களோட நீங்க, ஏன்னா நாங்க வந்து போராடுறது யாருக்காக, யாருக்காக நிக்கிறோம்?
ஆமா ஆமா, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இருக்கணும் இருக்கணும்.
உங்களுக்கு தான் நிக்கிறோம். உங்க பிரச்சனைக்காக தான் நாங்க நிக்கிறோம். அப்ப எங்களோட கலந்துட்டு வரும்போது உங்களுக்கு தெரியும், இங்கிட்டு ஏடிஎம்கே ஒரு பக்கெட்டும், டிஎம்கே ஒரு பக்கெட்டும், அவன் ஒரு பக்கெட்டும் ஒருத்தர். ஆனா எங்க கரெக்டான தீர்வு கிடைக்குதோ அங்க தயவு செய்து நில்லுங்க. ஒரே வீழ்ச்சியா கண்டிப்பா இந்த சுத்திகரிப்பு நிலையத்தை நாங்க வந்து வீழ்த்தி இது நட இது நடக்காத அளவுக்கு கொண்டு போய் கேட்கறதுக்கு எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் கண்டிப்பா நிச்சயமா நீதிமன்றத்தை மூலம் எடுத்து சொல்லி, மக்கள் மன்றத்தை எடுத்து சொல்லி இந்த கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றுவோம். கவலைப்படாதீங்க, சரிங்களா?
சரி,
உறுதியா கவலைப்படாதீங்க. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
மட்டும் செஞ்சு கொடுத்துருங்க. நீங்க என்ன சொல்றோமோ நாங்க அந்த பிரகாரம் நாங்க வந்துடுறோம். எந்த ஏரியாவே நாங்க வந்துடுறோம்.
நீங்க நாங்க அதெல்லாம் இருங்க இருங்க ஒரு நிமிஷம், நாங்க அதுக்கு இருங்க இருங்க நான் இங்க ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ, ஆமா,
உங்களை வந்து இதை செஞ்சு கொடுத்துதான் எங்களுக்கு ஓட்டுக்கு நாங்க கேட்க வரல. மக்களுக்காக நிக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி.
எல்லாமே செஞ்சிருப்பாங்க.
அது மட்டும் இல்ல, எங்க அண்ணன் சீமா அதுக்கு தான் நிக்கிறாப்புல. திரும்ப உங்க திரும்ப உங்களுக்கு
தெரியும் தெரியும், அதெல்லாம் அண்ணன் நல்லா தெரியும்.
ஆஹ் ஓட்டுக்கான கட்சியில அதுக்காக தான் மாடுகளுக்கு மாநாடு போடுறோம், மரங்களுக்கு மாநாடு போடுறோம், மலைகளுக்கு மாநாடு போடுறோம், தண்ணீருக்கு மாநாடு போடுறோம்.
ஆ,
எதுக்கு? மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்காக நிக்கிற ஒரே கட்சி அதுதான். அதனால வந்து நாங்க செஞ்சு கொடுத்தா எது நல்லதுங்கிறது நீங்க தீர்மானிச்சுக்கோங்க. அங்க போய் நில்லுங்க. ஓட்டுக்கு தயவு செய்து பணத்தை, நான் உங்களோட ஓட்டை வந்து பணத்துக்கு விற்காதீங்க. ஐயா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க சொல்றது, அண்ணன் செந்தமிழ் சீமான் சொல்றது வந்து, ஓட்டுக்கு பணம் வாங்குறவன், ஓட்டுக்கு பணம் கொடுக்கிறவன் பாவி. அந்த ஓட்டை வாங்கிக்கிட்டு அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுறவன் தேச துரோகி.
விக்கிரிய புரியுதா உங்களுக்கு? விக்கிரிய வெளிப்படையா விக்கிரிய.
நாங்க வித்தனாலதான் இன்னைக்கு இந்த
இன்னைக்கு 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 இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ உதயகுமார் வந்தாரு வந்தாரு நடிச்சிட்டு போறான்றீங்க, திருமங்கலத்து வந்தா நடிச்சு போறீங்க. ஆனா செந்தமிழன் சீமான் தம்பிங்க வந்தாங்களா நடிச்சிட்டு போக மாட்டோம், தீர்வை கொடுத்துட்டு போயிடுவோம். நூறு சதவீதம் நிற்போம் நாங்க, மக்கள் சார்ந்து நிற்போம். காவல்துறை வந்தாலும் ஒடுக்குமுறை வந்தாலும் உரிமைக்காக நின்று கலங்கானு உங்களுக்கு தீர்வை கொடுப்போம். நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு உறுதியா நிக்கி ரெண்டாயிரம் மக்களுக்கு உண்டா திரட்டுங்க. இந்த சுத்திகரிப்பு நிலையத்தை அகற்றுவோம், கண்டிப்பா சொல்றோம், அகற்றுவோம். நாம் தமிழர் சரிங்களா?
சரி, இதை ஒன்று மட்டும் முடிச்சு.